அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தேனி மாவட்டம் வீரபாண்டி அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோயில் முல்லை பெரியார் ஆற்றுப்படுகையில் வீரபாண்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. தேனியிலிருந்து மேற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. பாண்டிய மன்னனான ஸ்ரீ வீரபாண்டி அவர்கள் அம்மனையும் கண்ணீஸ்வரமுடையாரையும் பிரார்த்தனை செய்து தன்னுடைய கண் பார்வை மீண்டும் பெற்றதன் நினைவாக கிபி 14ஆம் நூற்றாண்டுல இந்த ஸ்தலத்தை கட்டியிருக்காரு அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம திருவிழா பற்றின தகவலை பார்க்கலாம். 6.5.2025 செவ்வாய்க்கிழமை அன்று திருவிழா ஆரம்பமாகிறது. 10.5.2025 சனிக்கிழமை அன்று திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. 11.5.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தெற்கு வீதியில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. 12.5.2025 திங்கட்கிழமை அன்று மேற்கு ரத வீதியில் தேரோட்டம் நடைபெற உள்ளது. 13.5.2025 செவ்வாய்க்கிழமை அன்று தேர் நிலை அடைகிறது. 14.5.2025 அன்று ஊர் பொங்கல் நிகழ்வுடன் விழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.